எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஒரு பெரிய பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்லாம் கொடுத்தாரு. அப்படியே இந்த நோட்டை அப்படி இப்படி வச்சுட்டு அப்படியே பேப்பர்லாம் அப்படியே பறக்க விட்டார். ஏன்னா அவ்வளவு ஆதாரங்கள் கையில் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறது மாதிரி சொல்லி வாக்காளர் திருட்டு, வாக்கு திருட்டு நடத்தியிருக்கிறது பாஜக. அதுவும் குறிப்பாக மகாராஷ்டிராவில் எப்படி நடத்தினாங்க, அசம்பிளி எலெக்ஷன், லோக்சபா எலெக்ஷன் இதுக்குள்ளார எப்படி வாக்காளருடைய எண்ணிக்கை அதிகமானது அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி, பீகாரில் எஸ்ஐஆர் அது வரதை வச்சு, சார் அது வரதை வச்சு இவங்கெல்லாம் பேசினார். இவங்க இந்த பிரைமரி சோர்ஸ் எங்கேருந்து எடுத்தாங்கன்னா சிஎஸ்டிஎஸ்ங்கிற ஒரு அமைப்பு, அவங்க தான் அந்த தரவுகளை எல்லாம் இது பண்ணாங்க. அதோடைய அந்த அமைப்புடைய தலைவராக இருக்கக்கூடிய சஞ்சய் குமார் அவர் இப்போ என்ன பண்றாருன்னா, ஒவ்வொரு சேனலாக வந்து நேற்று வந்துட்டு ஐயா மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, குறிப்பாக எலெக்ஷன் கமிஷன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன், ஏன்னா எனக்கு கிடைத்த எங்களுடைய டீம் வந்து தவறாக அதை இன்டர்பிரேட் பண்ணிட்டாங்க, அதை வச்சு நான் வந்து ஒரு இன்டர்பிரிட்டேஷன் நோட்டு கொடுத்துட்டேன், அதைத்தான் இப்போ இவங்க எடுத்துக்கிட்டு எங்கே பார்த்தாலும் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரைமரி சோர்ஸ் மன்னிப்பு கேட்டுருச்சு. இப்போ அதன் அடிப்படையில் பேசிய ராகுல் எப்போ மன்னிப்பு கேட்பார் அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க.
ராகுல் மன்னிப்பு கேட்க மாட்டார். ராகுல் வந்து தான் விக்டிம் ஆக வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார். அதாவது இந்தியாவில் குழப்பம் விளைவிக்க வேணும். ராகுல் கைது செய்யப்பட்டால் இந்தியாவில் இப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அயோத்தியாவில் கோயில் கட்டினால் இரத்த ஆறு ஓடும், முன்னூத்தி எழுபது எடுத்தால் இரத்த ஆறு ஓடும், முத்தலாக் சட்ட சட்டத்தை தடை செய்தால் இரத்த ஆறு ஓடும். எந்த ஆறும் ஓடலை. இவங்க என்ன முயற்சி செய்கிறார்கள், ஒரு பங்களாதேஷ் மாதிரி இந்தியாவில் ஒரு பெரிய புரட்சியை உண்டாக்க வேண்டும், சிவில் வார் வரணும்.
ஒரு சிவில் வார் வரணும் அப்படின்னு.
அதாவது இங்க இலங்கையில வந்த உடனே இந்தியாவில் வரும், பங்களாதேஷ்ல வந்த உடனே இந்தியாவில் வரும், ஒன்றுமே வராது.
அடுத்தது இந்தியா தான்.
Sir, Indian democratic values are very strong. முதல்ல ராகுல் காந்திக்கு அதை புரிஞ்சுக்கிற பக்குவம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு முரடன், அறிவில்லாத முரடன், ஒரு சல்லி பையன் எப்படி ஒரு டிஷர்ட்டை போட்டுட்டு நெஞ்ச நிமித்திட்டு எப்படி இருப்பானோ அப்படிதான் ஒரு பார்லிமெண்ட்ல இருக்கிறார். ஒரு தலைவருக்குரிய எந்த தகுதியும் இல்லாத ரவுடிக்கு உரிய எல்லா தகுதியும் படைத்தவராக ராகுல் காந்தி இருக்கிறார்.
இப்போ ராஜீவ் காந்தியை பார்த்தா ஒரு சாமிங் லீடர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனா இவரை எந்த
இல்லை, இந்த ஆள் சிரிச்சா பார்க்க முடியாதுங்க. நீங்க அதாவது நரசிம்மராவ் கூட சிரிச்சாலும் சிரிச்சிருப்பாரு, ராகுல் சிரிச்சு நான் பார்த்ததே கிடையாது. எப்பவும் அப்படி பார்லிமெண்ட்ல உட்காந்துக்கிட்டு ரொம்ப அவருடைய பாடி லாங்குவேஜ், மேனரிசம் எல்லாமே ரொம்ப மட்டமாக இருக்கு.
இது இப்பதானா அப்படின்னு கேட்டால் இப்பதான் நான் நினைக்கிறேன். ஒரு லாஸ்ட், அதாவது மீண்டும் மீண்டும் தோல்வி அடையும் போது வரக்கூடிய விரக்தியில எங்க இவர் சொல்ல மாதிரி, எங்க வைரமுத்து சொன்ன மாதிரி புத்தி சுவாதீனம் போய்விட்டதோ ராகுல் காந்திக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ராமருக்கு இல்லை, உண்மையா ராகுலுக்கு தான் அப்படின்னு.
ராகுலுக்கு தான். ஏன்னா இப்போ இப்ப பாருங்க, இந்த எலெக்ஷன் ஓட்டு திருட்டுங்கிறது எந்த அளவுக்கு பைத்தியக்காரத்தனம் என்றால், கர்நாடகாவில் நான் ஏற்கனவே இதே விஷயத்தை நான் ஸ்ரீ டிவியில் பேசிட்டேன்னு நான் நம்புறேன். ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் வந்திருக்கேன், ஆனாலும் கூட ஒரு மாசமா இது ஓடிட்டு இருக்கு. கர்நாடகாவில் அதை எடுத்த போது யாரு பண்ணினது? யாரு? காங்கிரஸ் ஆட்சி. நீங்க எலெக்ஷன் ப்ராசஸை யாரு செய்கிறார்கள்? எலெக்ஷன் கமிஷனுக்கு என்று தனி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கிறதா? இல்லவே இல்லை. ஸ்டேட் கவர்மெண்ட் தான். தமிழ்நாடு எடுத்துக்கங்க சார், தமிழ்நாட்டில் ஆசிரியர்கள் கூட்டணி, அரசு ஊழியர் ஆசிரியர் கூட்டணி, இது என்ன பண்ணுது? ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் திமுகவை ஜெயிக்க வைக்கிறது.
கரைவேட்டி இணையாத உப்பி
உப்பு ஜெயிச்சுட்டு என்னால தானே ஜெயிச்சே அப்படிங்கிற. அப்புறம் மத்திய அரசாங்கத்திட்ட எலெக்ஷன் கமிஷன் இருந்தா இந்த ஆசிரியர் கூட்டணியும் அரசு ஊழியர் கூட்டணியும் எப்படி திமுகவை ஜெயிக்க வைக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. இதே தான் எல்லா இடத்துலையும். அப்படி கர்நாடகாவிலும் காங்கிரஸ் அரசாங்கம் தான் அதை செய்தது. அதை சொன்னதுக்காகத்தான் ஒரு மினிஸ்டர், அதுவும் பட்டியலின மினிஸ்டர் தூக்கி தூரப்பட்டாங்க.
ராஜண்ணா அப்படின்னு
ராஜண்ணா சொன்னாரு, தூக்கி தூரப்பட்டாங்க. இப்போ அதுல சித்தாராமையாவுக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா அந்த ஆள் வந்து ராஜண்ணையாவுக்கு ராஜ ராஜண்ணா வந்து சித்தாராமையாவுக்கு ரொம்ப நண்பர். இதுல டி கே சிவகுமார் ஒரு ஸ்கோர் பண்றார், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கோர் பண்றாரு. இப்போ மகாராஷ்டிரால சரி நீங்க சொல்றீங்க, இந்த இப்போ CSDS சொல்லிடுது இல்ல நாங்க தரவுகளை தப்பாக கொடுத்து விட்டோம், வேலை முடிஞ்சாச்சு இல்லையா? பீகார்ல நீங்க அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை லிஸ்ட் போடணும்னாங்க, போட்டாச்சு. வேற என்ன செய்யணும்? செத்து போன வந்து கேட்க போறேன்னா, நீங்க ஒரு நாலஞ்சு எக்ஸாம்பிளை வைத்துக்கொண்டு வாக்கு திருட்டு வாக்கு திருட்டுன்னு சொல்ல முடியாது. ஒரு ஊர்ல, குறிப்பிட்ட ஊர்ல ஒரே வீட்டுல அறுபத்தெட்டு ஓட்டு, ரைட்டு, அவங்கள போய் பார்க்கறாங்க. அந்த ஆள் சொல்லாரு, எனக்கும் என் பையனுக்கும் அரசியல் சார்பே கிடையாது, அப்படியே இருந்தாலும் என் பையன் காங்கிரஸ் கட்சிக்காரன் தானேன்னா அவர் சொல்லிவிட்டார். முடிஞ்சு போச்சு. ஏன் நாங்க வந்து அரசியல் கட்சிக்கு எனக்கு ஆர்வம் கிடையாது, என் பையன் ஏதோ பண்றான், பையன் காங்கிரஸ்காரன்னு சொல்லிவிட்டார். இது பதினஞ்சு வருஷமா என்ரோல் ஆன ஓட்டுன்னு சொல்றார். இன்னைக்கு நேற்று என்ரோல் ஆகலைன்னு சொல்றார். இவ்வளவுக்கு அப்புறம் வாக்கு திருட்டு எங்கேருந்து வந்தது? சரி,
ஒரு அம்மா நூத்தி இருபத்தி நாலு வயசு மிண்டா தேவி அப்படின்னு சொல்ல அந்த அம்மாவோடைய
ம் ஆமா, அந்த அம்மா கேட்டுடுது, என் போட்டோவை நீ ஏன்டா போடுற, உனக்கு என்னடா ரைட் இருக்குன்னு கேடுத்து. அதெல்லாம் விட்டுருங்க. அதை விட சரிங்க, ஒரே ஒரு கேள்விக்கு பண்ண, சீக்ரெட் பேலட் தான் நம்ம பண்றோம். இந்த அத்தனை பேரும் பிஜேபிக்கு தான் ஓட்டு போட்டார், எப்படி உன்னால் நிரூபிக்க முடியும்? இந்த அறுபத்தெட்டு பேரையும் கூட்டு வந்து ஒவ்வொருத்தரா பிடிச்சி நான் சொல்லுவதெல்லாம் உண்மை, உண்மையை தேடுவது வேறு இல்லை, நான் பிஜேபிக்கு தான் ஓட்டு போட்டேன் அப்படி வாங்க முடியுமா? ஆ சார், கள்ள ஓட்டு என்பது நீங்க திமுக காரங்கெல்லாம் மிஞ்சவே முடியாது. ஏதாவது ஒரு எலெக்ஷன், கார்பரேஷன் எலெக்ஷன் பீஸ்ஃபுல்லா இந்திய சென்னையில நடந்ததா சொல்லுங்க. ம் காங்கிரஸ் காலத்துல இருந்து யாரெல்லாமோ குற்றம் சொல்லுவாங்க. யாரு முதல்ல ஓட்டுக்கு கேஷ் கொடுத்தது யாருங்கிறதெல்லாம் குமரி அனந்தன் நோட்டு வேணும் ஓட்டு வேணும்னு பிரச்சாரம் பண்ண காலத்துல இருந்து சி சுப்பிரமணியம் முதல்ல பழனியில நிற்கும் போது ஓட்டுக்கு குடம் கொடுத்ததுலேருந்து ஆரம்பிச்சு இது காங்கிரஸ் தமிழகத்துல இதை ஆரம்பிச்சது காங்கிரஸா திமுக வேணாம் வேணா நம்ம பட்டிமன்றம் நடத்தலாம்.
ஹெலிகாப்டர்லேருந்தே பணத்தை அரைச்ச வாரி அடிச்சு கோயங்காவுக்காக
அப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது ஏதோ ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டுனா நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறேன். இந்த சோர் அப்படிங்கிற வார்த்தையில ராகுல் காந்திக்கு அதிகமான ஈர்ப்பு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன சொன்னாரு?
சௌக்கிதார் சோர.
சௌக்கிதார் சோரை திருட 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 திருடன் என்றால் இந்த அரசாங்கம் அவனை, இந்த மக்கள் அவனை விரட்டி விடுவார்கள் அப்படின்னு கண்டுபிடிச்சு வச்சாரு.
அது அதுக்கு
எப்படி கண்டுபிடிச்சு வச்சாரு? ஏன்னா இவ அப்பா போஃபோஸ்ல திருடினதுனால மிஸ்டர் கிளீன் என்று வந்து போஃபோஸ்ல திருடினதுனால ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் சீட் இருந்தாலும் மக்கள் தூக்கி எறிஞ்சதுனால திருடன் என்றால் மக்கள் தூக்கி எறிவார்கள் என்பதை ராகுல் காந்தி கண்டுபிடித்து விட்டார். ஆகையினால என்ன சொல்றாரு, எல்லாரையும் சோர் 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 சோர்னு சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சோர் சொன்னார், நடக்கல. ரஃபேல் நம்ம என்ராம் தான் அதை தூக்கி விட்டது, அசிங்கமா இருக்கு. இன்னைக்கு என்ராம் வந்து கோர்ட்டு தலையில குட்டின பிறகும் மன்னிப்பு கேட்கல, அதை விட்டுரும். இப்போ ஓட் ஓட் ஓட். நீங்க இலங்கையில இது எடுபட்டு இருக்கும். ஏன் எடுபட்டு இருக்கும்னா, அந்த நாடு சின்ன நாடு, கொதித்து எழுந்து வரக்கூடியவர்களை ஈஸியா நீங்க வந்து உணர்வோட தள்ளி விட்டுறலாம்.
அது மட்டும் இல்லாம ராஜபக்ஷ குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாரும் பெரிய உச்சபட்ச பதவியில இருந்தாங்கிறது.
பதவியில ஒரு குடும்பம் பதவியில இருந்தது, சுரண்டிட்டு இருந்தது, எத்தனையோ கோபம் இருந்தது. பங்களாதேஷ்ல இது ஏன் எடுபட்டது? மத ரீதியாக அதை கொண்டு போனார்கள், எடுபட்டது. வேற ஒரு காரணமும் கிடையாது, மத ரீதியாக. ஏன்னா ஷேக் ஹசீனா அவ்வளவு நல்லா பண்ணியிருந்தாலும் கூட எல்லாருக்கும் தெரியும் உடனே அது அது எப்படி வந்து ஒரு புரட்சி வந்து மத ரீதியாக மாற்றப்பட்டதுன்னு தெரியும். இந்தியாவில் அதை மாற்ற முடியாது. ஆகையினால இப்போ அவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்குன்னா, ஏதாவது ஒரு இடத்துல, அதாவது எந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு டிஸ்ட்ரெஸ்டா இருக்கிறார்கள் என்றால், ஒரு டிஜெக்டடா இருக்கிறார்கள் என்றால், எவ்வளவு பைத்தியக்காரத்தனம் பொய்னாலும் சொல்லலாம். ரெண்டு நாளைக்கு முன்னால பீகார்ல இப்போ இப்போ பிரச்சாரத்துல நேத்து ஒரு அம்மாவை கூட்டு வந்து கார்டு பார்த்து ஒரு ஒரு ஆளை கூட்டுட்டு வந்து கார்டு கொடுத்து, இவர் பார், இவர் ஓட்டே இல்லாதவர், இவர் ஓட்டு இவருக்கு ஓட்டர் ஐடி வைத்து இருக்கிறார், ஆனால் ஓட்டர் லிஸ்ட்ல அவர் பேர் இல்லை முன்ன ராகுல் காந்தி பேசுறாரு.
ம் கூட்டு வந்து
பேசின அடுத்த நிமிஷம் பார்த்தா ஒரு ஓட்டர் ஐடியில் அவர் பேர் இருக்கு, அப்புறம் தான் பூத் ஏஜென்ட்னு சொல்றாரு.
ஆர்ஜேடியோட பூத் ஏஜென்ட்.
சரி, நான் என்ன சொல்றேன், மகாராஷ்டிரால அரசாங்கம் தெளிவா சொல்லியிருக்கு, நாங்க ஆறு மாசத்துக்கு முன்னாலேயே சிடி கொடுத்து விட்டோம், நாங்க எல்லாம் கொடுத்துட்டோம். சார், உங்களுக்கு எத்தனை பூத் ஏஜென்ட் இருந்தாங்க? எண்பதாயிரம் பூத் ஏஜென்ட் கர்நாடகாவில். இங்கே வந்து கிட்டத்தட்ட என்ன நம்பர்ல நிற்கிறீங்களோ அவ்வளோ பூத் ஏஜென்ட். ஒவ்வொரு இடத்துலையும் இவ்வளவு பூத்து. மகாராஷ்டிராவில் இருபத்தி ரெண்டாயிரம் பூத் ஏஜென்ட். இவங்களுடைய எல்லா கான்ஸ்டிடுவன்சி நிற்கிற கான்ஸ்டிடுவன்சிலாம் கே சேர்த்து காங்கிரஸினுடைய பூத் ஏஜென்ட் நம்பர் இருபத்தி ரெண்டாயிரம். அவங்கெல்லாம் பண்ணாத ராகுல் காந்தி என்ன பண்ணிட்டாருன்னு சொல்லல. நான் என்ன சொல்றேன், நீங்கள் இப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுது, நீங்க அஃபிடவிட் ஃபைல் பண்ணுங்க, குற்றம் என்று தெரிகிறதில்ல நிரூபிங்க, இல்லைன்னா மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லுகிறார்கள். ராகுல் அதுக்கு மன்னிப்பு கேட்கல, இப்ப CSDS மன்னிப்பு கேட்டாச்சு. இதோட Issue closed.
ம்.
இனிமே யார் யாரெல்லாம் ஓட்சோர் ஓட்சோர் ஓட்சோர்னு குதித்தார்களோ அவர்கள்லாம் இனிமே இப்போ அவங்க அடுத்தாப்புல புதுசா இன்னொரு விஷயத்துக்கு எதுக்காவது போவாங்க. இப்போ பீகார்ல புதுசு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனா ராகுல் காந்தி காட் டுவெண்ட்டி டூ என்று சொல்லுவார்கள், அவரே அவரை ஒரு வலைக்குள்ளே அடைத்து கொண்டிருக்கிறார், மாட்டிக்கொள்வார்.